மணிப்பூர் கலவரம், குஜராத் விபத்துக்கள், கும்பமேளா பலிகளுக்கெல்லாம் உடனே விசாரணை குழு அனுப்பாத பாஜக கரூருக்கு மட்டும் உடனே அனுப்புறாங்கன்னா Tamilnadu டு மேல இருக்கிற அக்கறையால கிடையாது. இங்கதான் நீங்க கவனிக்கணும், அடுத்த ஆண்டு தேர்தல் வருது, இதுல ஏதாவது அரசியல் ஆதாயம் கிடைக்குமா, இதை வச்சு யாரையாச்சும் மிரட்டலாமா உருட்டலாமா அப்படின்னு பாக்குறாங்க. யாருடைய ரத்தத்தையாவது உறிஞ்சி உயிர் வாழ துடிக்கிற ஒட்டுண்ணியாகத்தான் பாஜக இருக்குது.
திமுக அங்கம் வகித்த Congress கட்சி இரண்டாயிரத்தி ஒன்பதில் யாழ்ப்பாணத்தில் நார்த் ஈஸ்டர்ன் ப்ராவின்ஸ், வடகிழக்கு மாநிலம் ஸ்ரீலங்காவில் யாழ்ப்பாணம் பக்கத்தில் கூட இரண்டு லட்சம் தமிழர்களை கொன்று குவித்தது அந்த Congress அரசாங்கம், சோனியா மன்மோகன் சிங் தலைமையில்.
ம்.
அப்பொழுது தூதுக்குழு அனுப்பப்பட்டது. அதில் திருமாவளவன், கனிமொழியும் டி ஆர் பாலு இருந்தாங்க.
ம். ஆமா சார்.
திருமாவளவன் கூட இருந்தார். அதுக்கு கருணாநிதி எப்படி பர்மிஷன் கொடுத்தாரு? ஆனா அதே சமயத்துல அவங்க பாசிட்டிவாவும் நெகட்டிவா போனாங்கனாலும் இரண்டாயிரத்தி பதினைந்தில் பிரதமரான பிறகு முதல் முறையாக நரேந்திர Modi தான் யாழ்ப்பாணம் சென்றார். வேற யாரும் போல, மன்மோகன் சிங் போல, பி வி நரசிம்மராவ் போல, சோனியா காந்தி போல, யாருமே போல. தன்னுடைய கணவன் கொலை செய்யப்பட்டான் என்பதற்காக வஞ்சத்துடன் இரண்டு லட்சம் தமிழர்களை கொன்று கொடுத்ததுக்கு அப்பொழுதுதான் டெலிகேஷன் போல ஏன் ஸ்டாலின் கேட்கல? அது சொல்லுங்க.
ம். ஆமா.
டூ தௌசண்ட் நைனை பத்தி ஏன் ஸ்டாலின் பேச மாட்டேங்கிறாரு? கள்ளக்குறிச்சியில நடந்ததுக்கு ஏன் ஒய் ஹீஸ் அவாய்டிங்? ஓப்பனா கேட்கிறாங்களே. இது பாராளுமன்றத்தில் விவாதிக்கப்படும். பதினாலாம் தேதி அக்டோபர் மாதம் தமிழகத்தில் சட்டசபை மூன்று நாட்களை கூடுகிறதே, அப்பொழுது இது பற்றி எதிர்கட்சி தலைவரும் நயினார் நாகேந்திரன் பாஜக தலைவரும் ஜி கே மணியை இப்போ எடுத்துட்டாலும் அன்புமணி ராமதாசுடைய பிரிவு இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி கண்டிப்பாக இது பற்றி கேள்வி கேட்பார்கள். முதலமைச்சர் பதில் சொல்ல வேண்டிய நிலையில் தான் இருக்கிறார், இருப்பார்.
ம்.
நான் ஒண்ணு கேள்விப்படுறேன், ADMK எம்எல்ஏ அறுபத்தஞ்சு பேர் எல்லாருமே கருப்பு கொடி கொண்டு போறாங்களாம் அன்னைக்கு. அது அது எதுக்குன்னு தெரியல. ஸோ அந்த மாதிரி ஆச்சுன்னு வச்சுங்க, ஸ்டாலினுக்கு கொஞ்சம் அதிர்ச்சியை கொடுக்கும். அது அப்பா விடுவாரா தெரியாது. அசம்பிளி ஸ்பீக்கர் அப்பா அது ரிஜெக்ட் பண்ணிட்டு கூண்டோடு எல்லாரும் வெளில அடிச்சிருவார் அவர். Vijay யினுடைய வாக்குப்பதிவுகள் அவர் வந்து கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமியோடு சேர்ந்தார் ஐம்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி எட்டு பர்சன்ட் வரை வருதுன்னு சொல்றாங்க. மெஜாரிட்டி டுவர்ட்ஸ் the three அப்படின்னு தான் சொல்றாங்க.
ம்.
திமுக வந்து முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது கூட வராதுன்னு தான் சொல்றாங்க. பொதுமக்கள் சாராய ஊழல் மற்றும் உங்களுக்கு போதைப் பொருள்கள், லஞ்சம், சட்ட ஒழுங்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா திமுகக்கு ஈவன் அதர்வைஸ் கரூர் சம்பவத்துக்கு முன்னாடியே நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், DMK ஸ்லைடிங் டவுன்னுட்டு.
ம்.
பொதுமக்களிடையே விரோதங்கள் அதிகமாக சம்பாதித்துக் கொண்ட மு க ஸ்டாலின் அரசாங்கம் இப்ப பாருங்க, ஒரு சீஃப் மினிஸ்டர் நான் நேர பதில் சொல்லாத ஐஏஎஸ் ஆபீசரை விட்டு டிஜிபி விட்டு பேச வைக்கிறாங்க பொது நிருபர்களிடையே.
ம்.
எதுக்காக? மற்ற நாள் அரசியல் ரீதியாக செந்தில் பாலாஜி விடுறாங்க நடுவுல. இப்ப சிபிஐ வந்து மதுரை கோர்ட் வந்து சிபிஐ இல்லைன்னு சொல்லல, அவங்க இப்போ இனிஷியல் ஸ்டேஜா இருக்குது, அப்புறம் நம்ம பாத்துக்கலாம்னுட்டு ஒரு ஒரு ரெண்டு மூணு மாசம் கழிச்சு எதே அஃபெக்டட் பர்சன்ஸ் கோவிட் கோர்ட்டுக்கு போனாங்கன்னா சிபிஐ ஆதரவு போடுவாங்க. இப்ப ஆம்ஸ்டர்டாம் கேஸ்ல ஒரு வருஷம் கழிச்சு எப்படி போட்டாங்க
ம்.
அங்க பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஒரு மாறுதல் இருக்கும்.
Okay sir. Sir இப்போ வந்து ஆ.
இப்போ இப்போ வந்து மு க ஸ்டாலின் கேட்கிறாரு, கரூருக்கு ஏன் வந்தாங்க BJP ன்னுட்டு. ஆம்ஸ்டர்டாம் கொலை வழக்கு முடிந்த பொழுது மாயாவதி சென்னைக்கு வந்தாங்களா, அதை பத்தி ஏன் மு க ஸ்டாலின் கேட்க மாட்டேங்கிறாரு? மாயாவதி வந்தாங்களா இல்லையா? திருமாவளவன் ஏன் அங்க போய் நின்றாரு சொல்லுங்க?
ம்.
அதை இப்ப வந்து அஸ்வத்தாமங்கிறவன் ஏன் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க? அவர் யாருக்கு கிட்டக்க? அதெல்லாம் சொல்லணும் இல்லையோ? அந்த பயத்தை தானே இப்ப சிபிஐ கொடுத்திருக்காங்க, தமிழக அரசாங்கமே கொடுத்திருக்குது. எடப்பாடி பழனிசாமி சொல்லுவதும் Vijay சொல்லுவதும் ஒன்றாக இருக்கிறது. ஐந்து நான்கு இடங்களில் அவர் பொதுக்கூட்டத்தில் பேசியிருக்கிறார்.
ம்.
விக்கிரவாண்டி, கள்ளக்குறிச்சி அந்த மாதிரி இடத்துல எல்லாம், மதுரை ஒரு இடத்துல கூட தள்ளுமுள்ளு நடக்கல, டெத்து நடக்கல. ஏன் திரு கரூர்ல ஒண்ணு நடக்குது?
ம்.
அதை பத்தி தானே கேள்வி கேட்கிறாங்க. சந்தேகம் எல்லாருக்கும் இருக்குது இல்ல? நான் பார்க்கிறேனே தவிர போக போக ஒரு அரசியல் தெளிவு ஏற்படும் என்று தான் நான் நினைக்கிறேன்.
Sir okay sir. Last ஒரே ஒரு கொஸ்டின் சார். இப்போ வந்து இப்போ Vijay அவர்கள் வந்து இப்போ தலைமறைவாள்னாலும் சொல்லிட்டாரு, அதாவது நீங்க இல்லைன்னா எங்க தலைவரை கையை வைக்காதீங்க, என்ன வந்து அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு சார். இப்படி இருக்கும்போது இப்போ புஸ்ஸி ஆனந்தெல்லாம் வந்து தலைமறைவா இருக்கிறது வந்து இது TVK க்கு வந்து ஒரு தலைகுனிவா பார்க்கப்படாதா சார் அது?
அந்த ஊழியர்களிடையே அனுதாபிகளிடையே ஒரு மாபெரும் சிம்பத்தி ஃபேக்டர் தான் போகுதே தவிர, அவங்க வந்து அரெஸ்ட் ஆனாங்கன்னா அவங்க பத்து நாள் வச்சிருப்பாங்க, பதினஞ்சு நாள் வெளில வந்துருவாங்கல்ல. அவங்க
சார் இது நான் பெயிலபிள் செக்ஷன் வேற போட்டிருக்காங்களா சார்? அப்ப வெளியே வரது கஷ்டம் இல்லை சார் அது?
போட்டிருக்காங்க, யாரும் இல்லைன்னு சொல்லல. இது வந்து அதை மாறுதல்களுக்காகவே கண்டிப்பாக மதுரை கிளை ஒரு அந்த அரெஸ்டுக்கு வந்து நான் பெயில் ஸ்டே கொடுக்கலே தவிர புசி ஆனந்துக்கும் நிர்மல் குமாருக்கும் மதியழகன் இந்த மூவரும் அரசு செய்யப்பட்டாரே ஆனால் கண்டிப்பாக விஜயனுடைய கரங்கள் பாதிக்கப்படும், துண்டிக்கப்படும்.
ம்.
அதனால் அவர் மீண்டும் ஒரு காழ்ப்புணர்ச்சி அதிகமாக தான் வருமே தவிர Vijay மீது சிம்பத்தி ஃபேக்டர் நிறைய வரத்தை தான் இருக்குதுங்க. எல்லாரும் நாற்பத்தோரு பேர் மறந்துட்டாங்களே சார், இன்க்ளூடிங் DMK ADMK எல்லாருமே. இப்ப Vijay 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 ஏன் சார் சொல்றாங்க?
ம்.
டெல்லியில கூட Vijay பேசுறாங்க, கோர்ட்டு Vijay, எங்க பார்த்தாலும் Vijay. அவர் ஒரு மைய புள்ளியாக வந்து விட்டார் அல்லவா அரசியலில். சோ ஆக மொத்தம் எது நடந்தாலும் அது அனுதாப அலையாகத்தான் முடியும்.
சார் இப்ப ஆ.
ம். சார், இப்போ கோர்ட்ல வந்து தவெகவை பத்தி நீதிபதி ஒருத்தர் சொல்லியிருந்தீங்க, அவர் ரொம்ப வந்து கேள்வி எழுப்பியிருக்காரு. எந்த மாதிரி கேள்விகள் எழுப்பியிருக்காரு சார் அவர் அங்க?
இது இப்போ அந்த அந்த பத்தி இந்த அர்ஜுன் சம்பத் என்பவர் தமிழக இந்து முன்னணி கழகத்தினுடைய தலைவர் கூட ஒரு ட்வீட் போட்டிருக்காரு.
ஆ.
அந்த அம்மா வந்து ஒரு DMK எம்எல்ஏவா இருந்தாங்கெல்லாம் சொல்லிட்டு. ஆக மொத்தம் நம்ம அதை பத்தி பேசுவது நியாயமாக இருக்காது. நீதி அரசர் எது சொன்னாலும் நாங்கள் தலைகுனிய வேண்டும் நீதிக்கு முன்னதாக. அதே நீதி அரசர் அவருக்கு எதிராக கூட இருக்கக்கூடிய நீதி அரசர்கள் இரண்டு பெஞ்ச், டூ மெம்பர்ஸ் பெஞ்சுக்கு போச்சுன்னா அந்த கேஸ் அப்ப என்ன சொல்ல போறாங்க இதெல்லாம் பார்க்கணும்.
ம்.
அதுக்காக தான் சுப்ரீம் கோர்ட் வரதுக்கு தயாரா இருக்காங்க. திங்கட்கிழமை சுப்ரீம் கோர்ட் வரும் தான் சொல்றாங்க.